கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 147வது சங்கீதத்தம் 13வது வசனம் பாருங்க, 14ஐயும் பாருங்க. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அப்ப எப்படி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், உங்களையும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். சிம்பிளா சொன்னா அதான் ஆசீர்வாதம் உங்களை தேடி வருது. ஆனா அதுல ஒண்ணு சொல்லி இருக்கார் 11ல, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் யாருக்கு மேல பிரியமாயிருக்கிறார்? இரவும் பகலும் குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க, வேத வாசித்து தியானம் பண்ணுவாங்க. அந்த குடும்பத்தின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருந்தா உங்க வாசல்களின் தாழ்பாள்கள் பூட்டு பலப்படுத்தப்படும், உறுதிப்படுத்தப்படும். டெம்பரரி பெர்மனன்ட் போஸ்டிங்க கொடுக்கிறார். நிரந்தரம் இல்லாதது நிரந்தரமாக்கப்படுகிறது. சொத்தை வாங்கியிருப்பீங்க, அட்வான்ஸ் கொடுத்திருப்பீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் முடிப்பீங்க. உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் இருக்கும், உங்களுக்கு விதியாகும் உங்க. ஆனா இதுல ஒரு காரியத்தை உபாகமத்துல சொல்லியிருப்பார், என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று ஒரு நாளும் சொல்லாத. கர்த்தர் இதை கொடுத்தார், எனக்கு இந்த சொத்தை கர்த்தர் கொடுத்தார், இந்த பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார், இந்த வாகனத்தை கர்த்தர் கொடுத்தார், இந்த பதவியை கர்த்தர் கொடுத்தார். இப்படி சொல்லி பாருங்க, நீங்க 10 மடங்கு இப்பொழுது இருக்கிறதை விட 100 மடங்கு, உபாகமம் 1:11 சொன்னது போல இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதித்து உங்க பிள்ளைகள் சமாதானம் உங்களுக்கு பெரிதா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்க கர்த்தர் எங்களை எங்கள் சந்ததிகளை ஆசீர்வதித்து குறைவில்லாத வாழ்வை கட்டளையிடுகிற நல்ல பிதாவே, ஆமென்.